நமது மாணவர்களுக்கு பெரும் பேரடியாக ஒன்றிய அரசு நமது இனிட் விளக்க சட்டத்திற்கு ஒப்புதலை மறுத்துள்ளது என்ற வருந்தத்தக்க செய்தியை இந்த பேரவையில் கனத்த இதயத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில சட்டமன்றத்தின் மாண்பினை அவமதித்துள்ள ஒன்றிய அரசின் இத்தகைய எதிராக போக்கு அரசமைப்பு சட்டம் தந்துள்ள கூட்டாட்சி கருத்தின் வரலாற்றில் ஒரு கருப்பு அத்தியாயம் தமிழ்நாட்டு மக்களின் எண்ணங்களையும் இந்த பேரவையின் தீர்மானங்களையும் ஒன்றிய அரசு கருத்தில் கொள்ளவே இல்லை இதனை மக்கள் கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள் மாண்மிகு பேரவைத் தலைவர்களே ஒன்றிய அரசு நமது கோரிக்கையை நிராகரித்திருக்கலாம் ஆனால் நீட் தேர்வு முறையை அகற்றுவதற்கான நமது போராட்டம் எந்த வகையிலும் முடிந்துவிடவில்லை இந்த போராட்டத்தின் அடுத்த கட்டத்தில் நாம் எடுக்க வேண்டிய சட்டபூர்வமான நடவடிக்கைகள் குறித்து சட்ட கலந்து கலந்தாலோசிக்கப்படும் மேலும் இது தொடர்பாக அனைத்து சட்டமன்ற கட்சி தலைவர்களிடமும் ஒரு கலந்தாலோசனை கூட்டம் வரும் ஒன்பதாம் தேதி அன்று மாலை தலைமைச் செயலகத்தில் நடத்தப்பட உள்ளது அதில் நமது சட்டமன்ற கட்சி தலைவர்கள் அனைவரும் கலந்து கொள்ளுமாறு இத்தருணத்தில் தங்கள் வாயிலாக அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் இன்னைக்கு நீட்டு டிராமா வெற்றிகரமாக முடிவுக்கு வந்துருச்சு ஒன் பார்ட் டூ மாதிரி பார்ட் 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 க்ளோஸ் இல்லை அது பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா கையில் இருக்கிற வரைக்கும் தான் அவங்க ஆட்டம் கவர்னருக்கு அனுப்பிச்சேன் கவர்னர் அனுப்பலை பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவுக்கு அனுப்பிச்சேன் ஜனாதிபதி சும்மாவே வச்சுருக்கிறாங்க இன்றைக்கி ஜனாதிபதி அவர்கள் நிராகரித்து திருப்பி அனுப்பிட்டாங்க அதாவது நீங்கள் சொல்லியிருக்கக்கூடிய விஷயத்தை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம் நீங்கள் சொல்லியிருக்கக்கூடிய காரணங்களையும் ஏற்றுக்க மாட்டோம் நீட் இந்திய மக்களுக்கு தமிழக குழந்தைகளுக்கு நல்லதுன்னு பிரெசிடென்ட் அவங்க திமுக அசம்பிளியில் போட்ட ரெசல்யூஷனை நிராகரித்து திரும்ப பதில் கடிதம் அதிகாரப்பூர்வமாக முதலமைச்சர் போட்டார் முதலமைச்சருடைய நீட்டு நாடகம் அதிகாரப்பூர்வமாக முடிவுக்கு வந்துடுச்சு அவர் புதிய நாடகத்தை தொடங்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கிறேன் அந்த புதிய நாடகத்திற்கு அனைத்து கட்சி கூட்டம்னு ட்ராமா பண்ணுவார் அதுக்கு எல்லாத்தையும் கூப்பிடுவார் வழக்கமாக அடுத்து நான் நீ முதலமைச்சரை சேலஞ்ச் பண்ணுறேன் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போங்க இதுக்கு தான் இதுக்கு தான் நான் காத்துக்கிட்டு இருந்தேன் ஜனாதிபதி அவங்க ரிஜெக்ட் பண்ணணும் வேறு எந்த வாய்ப்பு இருக்கக்கூடாது உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு வாய்ப்பு சுப்ரீம் கோர்ட் ஆனால் சுப்ரீம் கோர்ட்டுக்கு மட்டும் போக மாட்டாங்க ஏன்னா நீட்டு வந்ததே சுப்ரீம் கோர்ட் மூலமாகத்தான் நீட்டு வந்ததே சுப்ரீம் கோர்ட் மூலமாகத்தான் இன்னைக்கு இந்த பார்ட்டிகள்லாம் ஒன்பதாம் தேதி எட்டாம் தேதி எப்போ மீட்டிங் கூப்பிட்றாங்களோ சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகாமல் சைனாவுக்கு போகலாமா ஜப்பானுக்கு போகலாமா ரஷ்யாவுக்கு போகலாமான்னு அந்த மீட்டிங் நடக்கும் தைரியம் இருந்தால் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போங்க சுப்ரீம் கோர்ட்லேயும் ரிஜெக்ட் ஆகி வரட்டும் குழந்தைகளுக்கு ஒரே மனநிலையோடு சமமான மனநிலையோடு படிக்க ஆரம்பிக்கல நீட்டுக்கு வர்றக்கு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி எல்லாம் இதே டிராமா என்ன காரணம் இங்கே தலைவர்கள் யாரும் போட்டி போடுவதில்லைனே பாரதிய ஜனதா கட்சியில் தலைவர்களுக்கு போட்டி எல்லாம் கிடையாது எல்லாரும் சேர்ந்து ஒரு தலைவரை தேர்ந்தெடுப்பா அவ்வளோதான் அதில் போட்டி எங்கே வந்துச்சு அதனால தான் தலைவர் போட்டியில் நான் இல்லைன்னு சொன்னேன் தலைவருக்கு வந்து மற்ற கட்சி மாதிரி ஐம்பது பேர் போய் சாரிங்கண்ணே ஐம்பது பேர் போய் தலைவர் கட்சிக்காக நாமினேஷன் கொடுத்து அது ஓட்டெடுப்பு நடத்தி அப்படிலாம் கிடையாதுங்கண்ணா எல்லோரும் சேர்ந்து ஏக மனதோடு ஒரு மனதோடு ஒரு தலைவரை தேர்ந்தெடுப்போம் அப்ப போட்டி எங்கேருந்து வருதுங்கண்ணா தோட்டத்துக்கு தலைவா என்ன மரியாதை கொடுக்க மாட்டீங்களா நீங்க அதுக்குள்ள மறந்துடுவீங்களா ஒரு விவசாயியோட பையனா இருப்பேன் மறந்துடுவீங்களா என்னுடைய பணி ஒரு தொண்டனாக எப்பொழுதும் தொடருங்கண்ணா கரப்ஷனுக்கு எதிராக வந்தவன் நான் அதில் சமரசம் கிடையாது யாராக இருந்தாலும் சமரசம் இல்லை ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் தமிழ்நாட்டில் நல்ல ஒரு ஆட்சியை கொண்டு வருவதற்கான முயற்சி தொடரும் எந்த நேரத்தில் தேசிய கட்சியாக இருக்கிறோம் பல விஷயத்தை பார்க்கணும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தமிழ்நாட்டுக்கு முக் முக்கியம் மக்களுக்கு முக்கியம் மக்கள் திரும்ப அஞ்சு வருஷம் இதே திமுக கொடுமையில் மக்கள் மறுபடியும் அஞ்சு வருஷம் மாட்டணுமா அதையெல்லாம் பார்க்க வேண்டிய கட்டாயம் இருக்குது ஒரு தொண்டனாக கட்சி சொல்கிற பணியம்பாடு செஞ்சுட்டு போகிறாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கண்ணா வேற

இன்றைக்கி வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கு தமிழ்நாடு நீதிமன்றங்கள் நடக்குது டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் கோர்ட்டில் நடக்குது பதிமூன்று அமைச்சர்கள் முப்பத்தஞ்சு பேர்த்தில் வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கு இதை கேட்கலாமே முதலமைச்சர் பக்கத்து மாநிலத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணலான்னு எப்படி இதெல்லாம் கேட்காம டாஸ்மார்க் வழக்கை மட்டும் பக்கத்து மாநிலத்துக்கு மாற்றணுமா என்ன ட்ராமா பாருங்கள் இவங்க தான் குதித்து குதித்து ஹைகோர்ட்டுக்கு போனாங்க இவங்க தான் குதித்து குதித்து ஹைகோர்ட்டில் ஸ்டே கேட்டாங்க இப்போ ஹைகோர்ட்டில் அமர்வு மாறிய பிறகு அமர்வு நீதிபதிகள் மாறிய பிறகு இன்னைக்கு முதலமைச்சர் தலைமையில் இருக்கக்கூடிய இந்த குரூப் என்ன பண்ணுது ஐயையோ சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்கிறாங்க இன்னைக்கு ஐயோ இந்த டாஸ்மார்க் வழக்க பக்கத்து மாநிலத்துக்கு மாற்றுங்க நான் முதலமைச்சருக்கு கேட்குறேன் ஐயா பதிமூன்று அமைச்சர்கள் மீது வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்க இதே கடிதம் போட்டு பக்கத்து மாநிலத்துக்கு அனுப்புங்க அப்புறம் மார்க்குக்கு நான் உங்களோட சேர்ந்து சப்போர்ட் பண்ணுறேன் உங்களுக்கு ஒரு நியாயம் ஊருக்கு ஒரு நியாயம் நீதிமன்றம்னா நியாயமாக இருப்பாங்க நேர்மையாக இருப்பாங்கன்னு சொல்கிறேன் நீங்கள் டாஸ்மார்க்கு மட்டும் ஏன் பக்கத்து மாநிலத்துக்கு போனப்போ உங்கள் மடியில் கனம் இருக்குது வழியில் பயம் இருக்குது எதையும் மறைப்பதற்கான முயற்சியில் இறங்கியிருக்கிறீங்க அன்றைக்கி டாஸ்மார்க் ஆர்ப்பாட்டத்தில் நான் சொன்னது நடக்கத்தான் போகுது கைதுகள் இருக்கும் எனக்கு நம்பிக்கை இருக்குது இடி மேலே அவங்க நேர்மையான முறையில் விசாரணை பண்ணணும் நேர்மையான முறையில் தப்பு செஞ்சவங்கள கைது பண்ணணும் மக்களுடைய வரிப்பணத்தை திருமணம் மட்ட கொண்டு வந்து சேர்க்கணும் அண்ணா ஜனநாயகத்தில் போராட்டம் நடத்துறது தப்பில்லைங்க அண்ணா அது தாவேக்காவாக இருக்கட்டும் எந்த கட்சியாக இருக்கட்டும் போராட்டம் பண்ணட்டும் நான் ரெண்டே கேள்விதான் கேட்குறேன் எதுக்கு போராட்டம் பண்ணிங்க எந்த பாயிண்ட்டு நாங்கள் கொண்டு வந்தது தப்புன்னு நினைக்கிறீங்க எந்த பாயிண்ட்டை நாங்கள் சரியாக செஞ்சிருக்கோம்னு நினைக்கிறீங்க தாவேக்கா அதிகாரப்பூர்வமாக ஜேபிசி ஜாயின்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டிக்கு லெட்டர் பேடில் உங்கள் சஜஷனை கொடுத்தீங்களா இன்றைக்கி நான் வந்து போராட்டம் பண்ணுறேன் எங்கள் தலைவர் சொல்லியிருக்காருன்னு கீழே சுற்றிகிட்டு இருக்கிறீங்க சரி உங்களுக்காக ஜேபிசி போட்டோம் ஒரு கோடி பேர் சஜஷன் கொடுத்தாங்க ஒரு கோடி சஜஷன் வந்துச்சு தாவேக்கலந்தேஷ் கருத்து சொன்னீங்களா ஜேபிசிக்கு நீங்கள் கருத்து சொல்லி நல்ல கருத்து அந்த கண்டிப்பாக நாங்கள் எடுத்திருப்போம் சரி இன்னைக்கு போராட்டம் பண்ணுறீங்க எதுக்கு போராட்டம் பண்ணுறீங்க நான் இவ்வளோ விழாவியாக பேசுகிறேன் இதான் பாயிண்ட்டுங்கிறேன் இதான் காரணங்கிறேன் நான் சொன்னதில் தப்பு எங்கேயாச்சிருக்குதான் நீங்கள் சொல்லுங்க எதற்கு போராட்டம் செய்கிறேனே தெரியாமல் ஒரு கட்சி தமிழ்நாட்டில் போராட்டம் செய்து கொண்டிருக்கின்றார்கள் அது தாவேக்கா எதுக்கு போராட்டம் பண்ணுறாங்கன்னு ஆனால் இந்த பாயிண்ட் தப்பு எத்தனை டைம் சட்ட திருத்தம் மாற்றிருக்கிறாங்க ஐம்பத்தி நாலு முதல் சட்டம் அதன் பிறகு அவ்வளோ அமெண்ட்மெண்ட் தொண்ணூத்தஞ்சு பெரிய சட்டம் அதன் பிறகு அவ்வளோ அமெண்ட்மெண்ட் ரெண்டாயிரத்தி பதிமூணு மேஜர் அமெண்ட்மெண்ட் ஏன் ரெண்டாயிரத்தி பதிமூணு காங்கிரஸ் ஆட்சியில் சகோதரருக்கு தெரியும் நூற்றி இருபத்தி மூணு ப்ராப்பர்ட்டி லூட்டன்ஸ் டெல்லி சென்ட்ரல் டெல்லி நூற்றி இருபத்தி மூணு ப்ராப்பர்ட்டியை பண்ணி ஒரே நைட்டில் சேர்த்துக்கிட்டாங்க அதெல்லாம் நியாயமா நூற்றி இருபத்தி மூணு ப்ராப்பர்ட்டி சென்ட்ரல் டெல்லியில் நினச்சாங்க ஒரே நைட்டு லட்சக்கணக்கான கோடி ரூபாய் வருமானம் பொறுப்பு இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி அது அது ரெண்டாயிரத்தி பதிமூணில் காங்கிரஸ் கொண்டு வந்தோம் அதை பற்றியெல்லாம் யாரும் பேச மாட்டாங்க ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நம் ஆட்சியில் நியாயமாக எல்லோருக்கும் சமமாக ஒரு விஷயத்தை கொண்டு வந்தால் நாம் இஸ்லாமியர்களுக்கு எதிரின்னு ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க அதனால் தாவேக்காவாக இருக்கட்டும் எந்த கட்சியாக இருக்கட்டும் என்னுடைய அன்பு வேண்டுகோள் ஆனால் எதுக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணுறேன்னு ரெண்டு விஷயத்த சொல்லிட்டு பண்ணுங்கன்னு நல்ல விஷயமாக தான் நானும் மேலே சொல்கிறேன் அண்ணே நம்ம ரெண்டு விஷயம் அண்ணே ஒரு ஒரு அரசியல் கட்சிகளுக்கு அவர்கள் நிலைப்பாடு இருக்கட்டும் நாங்கள் அதை மதிக்கிறோம் அதில் இருந்து தவறு இருப்பதாக நான் பார்க்கல ஒரு ஒரு அரசியல் கட்சியினுடைய நிலைப்பாடு நாங்கள் சட்டத்தை கொண்டு வந்திருக்கோம் சட்டத்தில் இருக்கக்கூடிய சிறப்பு அம்சங்களை சொல்ல வேண்டியது எங்களுடைய கடமை பத்திரிக்கை நண்பர்கள் மூலமாக உங்கள் கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டியது எங்கள் கடமை அதே நேரத்தில் தப்பு பண்ணுறோம்னா திருத்திக்கிறதுக்கு ஜேபிசி ஒரு வாய்ப்பு பதிமூன்று அமெண்ட்மெண்ட் சொன்னாங்க பதிமூன்றும் செஞ்சிட்டோம் பதிமூணும் ஏற்றுக்கிட்டாச்சு அதில் எல்லா கட்சியும் சொன்னாங்க மேஜர் அமெண்ட்மெண்ட் அரசு கொண்டு வந்ததுலேருந்து பதிமூன்று திருத்தங்களை ஒத்துக்கிட்டோம் அதனால் ஒரு ஒரு கட்சிக்கு ஒரு நிலைப்பாடு அதை நாங்கள் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை ஏன்னா ராஜ்யசபாவில் கம்ஃபர்டபுளாக நம்ம ஜெயிச்சுருக்கோம் லோக்சபா கம்ஃபர்டபுளாக ஜெயிச்சிருக்கோம் அதனால் ஓட்டு போட்டவர்களுக்கு நாங்கள் தலை வணங்குகின்றோம் ஓட்டு நேற்று போடாதவர்கள் கூட வருகின்ற காலத்தில் தங்களுடைய மனதை மாற்றிக் கொள்வார்கள் என்று நம்புகின்றோம் புதிய தலைவருக்கான போட்டியில் நான் இல்லை அதையே இன்னைக்கு நாளைக்கு நீங்க அப்படியே ஒரு நியூஸை போட்டு அண்ணாமலை டெல்லி போறாரு அண்ணாமலை இவரை கை காட்டினாரு அண்ணாமலை இவரை கை காட்டல இந்த எந்த வம்பு சண்டைக்கு நான் வரலீங்கன்னா நான் போட்டியில் இல்லை அண்ணா அதை பத்தி நான் எது கருத்து சொல்ல விரும்பலீங்க அண்ணா அண்ணா அதை அதை பத்தி நான் கருத்து சொல்ல விரும்பல என்னை பொறுத்தவரை இந்த கட்சி நல்லா இருக்கணும் நல்லவரில் இருக்கக்கூடிய கட்சி நல்ல ஆத்மாக்கள் இருக்கக்கூடிய கட்சி இந்த கட்சியில் நிறைய பேர் உயிரை கொடுத்து இந்த கட்சியை வளர்த்திருக்காங்க புண்ணியவரில் இருக்கக்கூடிய கட்சி அதனால் அந்த கட்சி எப்பொழுதும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவன் நான் ஆனால் என்னை பொறுத்தவரை புதிய தலைவர் தேர்ந்தெடுக்கப்படும் பொழுது நிறையா பேசுவோங்க அண்ணா இன்னைக்கு